முன்னாள் இராஜாங்க அமைச்சரும் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தவிசாளருமான எம் எஸ் எஸ் அமீர் அலி பங்கு கொண்ட ஊடக சந்திப்பு இன்று பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டக்களப்பு வாய்ஸ் ஆஃப் மீடியா அலுவலகத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவர் வெளியிட்ட கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக தொகுத்து வழங்குகின்றோம்.
ஓட்டமாவடியிலிருந்து ஐந்து கிராம சேவர் பிரிவுகளை கள்ளிச்சை, வாகனேரி, வடமுனை, புனானை மேற்கு, ஊத்துச்சேனை என்கிற கிராம சேவகர் பிரிவுகளை கிரான் அலுவலகத்தோடு இணைத்தும், அதுபோன்று புனானை கிழக்கு, ரிதிதென்னை, காரமுனை போன்ற கிராமங்களை இணைத்து கோரளைப்பற்று மத்தி என்றும் அந்த வர்த்தமானி அறிவித்தலுக்கு முன்பாக கேபினட் டிசிஷன் அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் இந்த இரண்டு பிரதேச செயலகங்களும் திறந்து வைக்கப்பட்ட பொழுதிலும் கூட தொடர்ந்தேர்ச்சியாக இந்த எல்லை ரீதியான பிரச்சனைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்து போயிருக்கிறது. நாங்கள் இருந்த காலத்திலே இந்த மாவட்டத்திலே இருந்த ஒட்டுமொத்த அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமான தெளிவான தெளிவூட்டல்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அது மாத்திரம் அல்லாமல் இந்த மாவட்டத்தில் இருந்த தமிழ் கட்சிகளினுடைய தமிழ் தலைமைகள், விசேடமாக மறைந்த ஐடிகேயினுடைய தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்களோடு, மாவை சேனாதிராஜா ஐயாவோடு, அதனோடு இந்த மாவட்டத்திலே இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களோடும் நாங்கள் கலந்து இது ஒரு நியாயமான தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கிற விடயத்திலே அநேகமான தமிழ் அரசியல் தலைவர்கள் சில முரண்பாடுகள் இருந்த பொழுதிலும் உடன்பாடுகளோடு நாங்கள் எட்டக்கூடியதாக இருந்தது. இது செய்யப்பட வேண்டிய விடயம். இதிலே முஸ்லிம்களும் பாதிக்கப்படாமல் தமிழ் உறவுகளுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கிற விடயத்திலே தெளிவாக இந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா அதிகாரிகளும் வந்த வந்து சென்ற இளைப்பா ஓய்வு பெற்று சென்ற அரசு அதிபர்கள் கூட இதிலே மிகவும் தெளிவான பார்வையோடு இருந்தார்கள் என்பதுதான் வாஸ்தவம். எனவே இந்த மாவட்டத்திலே இருக்கிற இரண்டு சிறுபான்மைகள், தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் சேர்ந்து இந்த நாட்டிலே சிறுபான்மையாக இருந்தாலும் இந்த மாவட்டத்திலே சிறுபான்மையாக இருக்கிற முஸ்லீம் சமூகமும் இந்த மாவட்டத்திலே பெரும்பான்மையாக இருக்கிற தமிழ் சமூகமும் ஒன்றாக இணைந்து இந்த வேலை திட்டத்தை தெளிவாக எல்லோரும் விட்டு கொடுப்புகளோடு செயல்பட்டால் மாத்திரம்தான் இந்த மாவட்டத்திலே இரண்டு சமூகமும் நிம்மதியாக வாழ முடியும் என்று பலமாக நம்புகிற அரசியல்வாதி நான். அந்த அடிப்படையிலே இது தொடர்பாக கடந்த காலங்களிலே இருந்த முஸ்லிம் அரசியல் தலைவர்கள், விசேடமாக அலிசாயர் மௌலானா அவர்கள், ஹாபிஸ் நசீர் அவர்கள் போன்றவர்கள் காலகால கட்டத்திற்கு இந்த விடயம் தொடர்பிலே தெளிவூட்டல்களையும் இதனை செய்து தரப்பட வேண்டும் என்கிற விடயத்திலும் தெளிவான பார்வையோடும் பேச்சோடும் இருந்தார்கள். நானும் கடந்த நீண்ட காலமாக இந்த என்னுடைய அரசியல் வரலா வாழ்வில் கிட்டத்தட்ட அரை பங்கு என்று நான் நினைக்கிறேன். இந்த விடயத்திலே நாங்கள் அரசியலிருந்து ஓய்வு பெறுவதற்கு முன்பாக இந்த மாவட்டத்திலே இரண்டு சமூகமும் நிம்மதியாகவும் புரிந்துணர்வோடும் வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த எல்லை ரீதியான பிரச்சனைகளை முடிந்த அளவு விட்டுக் கொடுப்போடு பரஸ்பரம் செய்து கொள்ளப்பட வேண்டும். அப்படி செய்தால் மாத்திரம்தான் செய்ய முடியும். இந்த சமூகம் நீண்ட காலம் கடந்த காலங்களில் எவ்வாறு கைகோர்த்திருந்ததோ அது போன்று இருக்க முடியும் என்கிற பலமான நம்பிக்கையோடு அதற்கான முயற்சிகளையும் நாங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக செய்தோம். பொழுது இந்த மாவட்டத்திலே கிரான் பிரதேசத்திற்கும் வாழைச்சேனை பிரதேசத்திற்கும் ரெண்டு பிரதேச சபைகள் அமைக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமாக நான் குரல் கொடுத்தேன். நான் சொன்னேன், வாழைச்சேனை மத்திக்கு மாத்திரமல்ல கிரானுக்குமாக ஒரு பிரதேச சபை வர வேண்டும் என்றும், அது தொடர்பில் அந்த நாளிலே இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அப்பொழுது அமைச்சராக இருந்த உள்ளூராட்சி மாகாண சபை அமைச்சராக இருந்த கௌரவ ஜனக பண்டார தென்னக்கோன் அவர்களிடத்திலும் இந்த வேண்டுகோளை விடுத்தேன். இரண்டு பிரதேசங்களுக்கும் இரண்டு சபைகள் நீங்கள் தர வேண்டும் என்று. அதிலே establishment of new Pradeshiya Sabha, namely Koralaipattu Central Valaichenai Pradesh Sabha and Koralaipattu South Kiran Pradeshiya Sabha, இந்த இரண்டு பிரதேசங்களுக்கும் இந்த வேலை திட்டம் நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எனவே இதிலே இப்பொழுது இருக்கிற நிலவரத்தின்படி எந்த ஐந்து கிராம சேவர் பிரிவுகளை கிரானுக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டதோ, எந்த மூன்று கிராம சேவர்கள் பிரிவு கோர்லைப்பற்று மத்திக்கு கேபினட் மெமரண்டம் ஊடாக அமைச்சரவை பத்திரத்தின் ஊடாக தரப்படும் என்று சொல்லப்பட்டதோ அது இதுவும் கிடைக்கவில்லை, கொடுக்கப்பட்டதும் இல்லாமல் போய்விட்டது. ஆக ஓட்டமாவடியில் இருந்து போனதும் கிடைக்கவில்லை. அமைச்சரவை அனுமதி பத்திரத்தின்படி கோர்லைப்பற்று மத்திக்கு வர இருந்த மூன்று கிராம சேவர் பிரிவுகளை பற்றியும் பேசுவதற்கு யாரும் உடன்படுவதாக தெரியவில்லை. இது இந்த மாவட்டத்திலே நீண்ட காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விடயம். இந்த காலகட்டம் அழகாக கடிந்து வந்திருக்கிறது. இரண்டு சமூகங்களும் ஒன்றிணைந்து இந்த வேலை திட்டத்தை எதிர்வருகிற காலங்களிலே நாங்கள் தியாகத்தோடும் விழிப்புகளோடும் விட்டு கொடுப்புகளோடும் நாங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இது ஒரு சமூகத்தை மறைத்து அல்லது மற்ற சமூகத்துக்கு தெரியாமல் இதை செய்ய வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு என்னிடத்திலே கிடையாது.
எனவே இந்த விடயத்திலே இந்த மாவட்டத்திலே இருக்கிற நிர்வாக அதிகாரிகள், இந்த மாவட்டத்திலே இருக்கிற தமிழ் அரசியல் தலைவர்கள் இதை தயவு செய்து உள்வாங்கி இதை நேர்மையான முறையிலே தீர்த்து தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. விசேடமாக என்னவென்று சொன்னால், இந்த விடயத்திலே சில நீண்ட இந்த அனுபவத்திலே கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் நாங்கள் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியிலே ஓட்டமாவடியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட வடமுனை, ஊத்துச்சேனை, கள்ளிச்சை என்கிற அந்த ஐந்திலே அந்த மூன்றை விட்டுத்தர வேண்டும் என்கிற உடன்பாடும், அதுபோன்று கோர்லை பற்று மத்திக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஆஹ் கபினட் மெமரண்டம் அமைச்சரவை பத்திரத்தின் ஊடாக தரப்பட்ட நில அளவிலிருந்து சற்று குறைத்து அதை பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்கிற உடன்பாடுகளும் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே அந்த காலகட்டத்திலே எட்டப்பட்டிருந்தது என்பதனை இந்த மாவட்டத்திலே இருந்த ஆஹ், தமிழ் அரசியல் தலைவர்கள் நன்கு விலகிக் கொள்வார்கள், நன்கு அவர்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த கருத்தாடலிலிருந்து, இந்த எல்லையிலிருந்து இரண்டு சமூகங்களும் விட்டுக் கொடுப்புகளோடு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் இது ஒரு ஒரு பாரிய பூதாகரமான பிரச்சனையாக ஒவ்வொரு காலகட்டத்திலும் சில அரசியல் தலைவர்கள் இதை தூக்கி கொண்டு திரிகிற விடயமும், இதை வைத்து அரசியல் செய்ய பார்க்கிற விடயமும் மிகவும்